அவன் யாரையோ எஸ்ஐ லவ் பண்றாளாமா, வைத்தீஸ்வரன் கோயில் எஸ்ஐ லவ் பண்றேன்னு சொல்றாமா. என்னால இருக்க முடியலம்மா, என்னால வாழவே பிடிக்கலம்மா, நான் சாவ போறேம்மா. அம்மா, நான் செத்துட்டா எங்க அப்பாவி சண்டை போட்டுக்காம இருக்க சொல்லுங்கம்மா. அவன் என்ன வேணான்னு சொல்லிட்டாமா, பத்தாவோட லவ் பண்ணவே இல்லைங்கிறாமா.
10 வருட காதலனை கைவிட்டு போலீஸ் எஸ்ஐயுடன் சென்ற காதலி.
9 வயசுல கைய கழுவிட்டேனே, என் பிள்ளைய விட்டுட்டேனே, என் பிள்ளைய.
எனக்கு வேண்டாம், நீ விலகி போயிடுன்னு சொன்னேன். அதை வந்து இந்த அளவுக்கு அவன் பண்ணுவானே எனக்கு தெரியாது, எல்லாத்தையும் சொல்லியிருப்பான் போல அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணு சங்கீதா, அவன் வந்து இப்ப என்னடி பண்றது, அவன் பாவம் தானே, அவன்கிட்ட நான் பேசுறேன் சொன்னா, இல்லடி அவன் என்ன கடைசி வரைக்குமே நம்ப மாட்டான், கல்யாணத்துக்கு பிறகும் அவன் நம்பாம இருந்தா என் லைஃப் ஒன்ன மாதிரிதான் ஆகும்.
வீடியோ காலில் ஒன்றாக வந்த காதலி மற்றும் போலீஸ் எஸ்ஐ. காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மிரட்டல் விடுத்ததால் காதலன் விபரீத முடிவா? இதயத்தை ரணமாக்கிய காதலனின் கடைசி ஆடியோ.
அம்மா, நான் செத்துட்டா எங்க அப்பாவி சண்டை போட்டுக்காம இருக்க சொல்லுங்கம்மா. அவன் என்ன வேணான்னு சொல்லிட்டாமா, பத்தாவோட லவ் பண்ணவே இல்லைங்கிறாமா.
தோழியிடம் சொன்ன வாக்குமூலத்தில் முக்கிய எவிடன்ஸ். மயிலாடுதுறை மாவட்டம் தலைஞாயிறு கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் சரத்குமார். கடந்த சில ஆண்டுகளாக இவர் குவைத் நாட்டில் தங்கி வேலை பார்த்து வந்துள்ளார். இவர் சங்கீதா என்பவரை கடந்த 10 வருடங்களாக காதலித்தும் வந்துள்ளார். இவர்கள் காதலுக்கு இருதரப்பு வீட்டாரும் எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இருந்து வந்துள்ளனர். இதன் காரணமாக சங்கீதாவிற்கு சரத்குமார் அவ்வப்போது ரொக்க பணம், 15 சவரன் நகை எனவும் அளித்துள்ளார். இதுவரை 2.5 லட்சம் ரூபாய் வரை பணம் கொடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் சங்கீதா தனது இருசக்கர வாகனம் தொலைந்து போனதாகவும் அது குறித்து புகார் அளிக்க காவல் நிலையத்திற்கும் சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி என்பவருடன் சங்கீதாவிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அது நாளடைவில் காதலாகவும் மாறியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இரண்டு பேரும் நெருக்கமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சங்கீதாவும் உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தியும் வெளிநாட்டில் இருக்கும் சரத்குமாருக்கு வீடியோ கால் செய்ததாகவும், நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்றும், எங்கள் வாழ்க்கையில் நீ தலையிடாதே என்று காதலனிடம் கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவர் மனமுடைந்து போயுள்ளார். மேலும் உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி சரத்குமாரை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து தனது குடும்பத்தாருக்கு அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தான் உயிரையே மாய்த்து கொள்ள கூறியதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் செல்போனை தொடர்ந்து அவர் எடுக்காமல் இருக்கவே குவைத்தில் உள்ள நண்பர்களுக்கு அவர்கள் குடும்பத்தார் தகவல் தெரிவித்துள்ளனர். அப்போது அவர்களது நண்பர்கள் சரத்குமார் தங்கியிருந்த அறைக்கு சென்று பார்த்தபோது அவர் உயிரை மாய்த்து கொண்டதும் தெரிய வந்துள்ளது. இதனால் குடும்பத்தாரும் நண்பர்களும் மிகுந்த மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளனர். இதற்கிடையே சங்கீதாவின் தோழி இது குறித்து கேள்வி கேட்டபோது அவர் பதற வைக்கும் வாக்குமூலத்தையும் அளித்துள்ளார். இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக சரத்குமாரின் தாய், தந்தை மற்றும் உறவினர்கள் மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வருகை புரிந்து காவல் உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவும் அளித்துள்ளனர். இதையடுத்து இளைஞர் பேசிய கடைசி ஆடியோ அனைவர் மனதையும் ரணமாக்கியுள்ளது.
அண்ணே, நீங்க என்கிட்ட கால் பண்ணீங்களா?
ஆ.
ஹலோ, கால் பண்ண உடனே நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கேன்னு கேட்டேன்.
ஆ.
அவ சொன்னா நான் ரொம்ப மனக்கஷ்டம் இருக்கேன், ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கேன் நான் சொன்னேன். வந்து வந்துட்டு அரை மணி நேரத்துல சொல்றேன்னு சொன்னா என்கிட்ட.
ஆ.
அதுக்கப்புறம் திரும்ப கால் பண்ண எங்கடி இருக்கேன்னு கேட்டா கோயில்ல இருக்கான் வான்னு அழுதா.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு அங்க போன பிறகு இது மாதிரி நான் தான் வந்து ரொம்ப நாளா என்கிட்ட பேசல, என்னடி நடந்துச்சு, சரத்து கால் பண்ணா இது என்ன பிரச்சனை சங்கீதா அப்படின்னு கேட்டேன். ஒண்ணும் இல்லடி, இந்த மாதிரி
நீங்க போறப்ப யாரா இருந்தா? நீங்க போறப்ப யாரா இருந்தா?
அந்த போலீஸ்கார பையன் தூரமா நின்னுட்டு இருந்தா, அவ கோயில்ல உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா.
ஆ.
அதுக்கப்புறம் அவள்கிட்ட மட்டும் நான் பேசிட்டு அவ சொன்னா இந்த மாதிரி பேசுனதும் போனதுதான், மத்தபடி எந்த தப்பும் நடக்கலடி. அதை தாண்டி அவர்கிட்ட சொன்னேன், அவன்கிட்ட சொன்னேன், எனக்கு வேண்டாம் நீ விலகி போயிடுன்னு சொன்னேன்.
ஆ.
அதை வந்து இந்த அளவுக்கு அவன் பண்ணுவானே எனக்கு தெரியாது, எல்லாத்தையும் சொல்லியிருப்பான் போல அப்படின்னு சொன்னான்.
ஆ.
அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணு சங்கீதா, அவன் வந்து இப்ப என்னடி பண்றது, அவன் பாவம் தானே, அவன்கிட்ட நான் பேசுறேன் சொன்னா, இல்லடி அவன் என்ன கடைசி வரைக்குமே நம்ப மாட்டான், கல்யாணத்துக்கு பிறகும் அவன் நம்பாம இருந்தா என் லைஃப் ஒன்ன மாதிரிதான் ஆகும்.
பாதிக்கப்பட்ட நபர் தன்னுடைய தரப்பை குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறார். இது குறித்து போலீசாரிடமும் அந்த பெண்ணிடமும் விசாரணை செய்தால் அவர்கள் தரப்பும் தெரிய வரும்.